இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது உருளைக்கிழங்கு பொரியல். இது ரொம்ப சிம்பிளான மெத்தடில் செய்ய போகிறோம். முதல்ல கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடான உடனே தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடான உடனே ஒரு ஸ்பூன் கடுகு போடுங்க. அதோட ஒரு ஸ்பூன் உளுந்து. கடுகும் உளுந்தும் ரெண்டும் சேர்ந்து நல்லா பொரியட்டும். அது ரெண்டும் பொரிஞ்ச உடனே கொஞ்சமாக கருவேப்பிலை, வெங்காயம். நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். இடித்து வச்ச பூண்டு, அது எல்லாத்தையும் நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கட்டும். வதங்கினதும் ஒரு ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் கரம் மசாலா, இது ரெண்டுத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறம் நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்க போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றினா தான் வேகும். ஏன்னா எண்ணெய் நம்ம கம்மியாக தான் ஊற்றிருக்கோம். நல்லா கிளறிக்கோங்க. மூடி வச்சு மூடி வச்சு வேக விடுங்க. நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. comment கண்டிப்பாக பண்ணுங்கள். எதனால் வந்து சப்ஸ்கிரைப் ஆக மாட்டேங்குதுன்னு தெரியல. ஸோ comment பண்ணுங்கள்.